ஒரு பத்து பேர் வராங்க, இந்த பத்து பேருக்கும் அந்த சுவடிகள் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அது யாருக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம் அந்த அமைப்பு இருக்கும், அவங்களுக்கு தான் அந்த சுவடிகள் கிடைக்கும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அந்த நாடி ஜோதிடம் வந்து அக்பர் வாழ்ந்த காலங்களில் அக்பருக்கு வாசிக்கப்பட்டதா சொல்றாங்க. புத்தர் வாழ்ந்த காலங்களில் புத்தருக்கு வாசிக்கப்பட்டதா சொல்லப்படுது. பொதுவாக அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து அகஸ்தியர் காலத்துல எழுதினது. நம்ம என்ன மாதிரியான தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம முழுமையா அதுல தெரிஞ்சுக்கலாம். சில இதுல ஆண் வாரிசே இருக்காது, சில குடும்பத்துல பெண் வாரிசுகள் இருக்காது. இதெல்லாம் வந்து இந்த பித்ருக்களுடைய சாபம் சார்ந்தது. கஷ்டப்படக்கூடிய வீட்டுல பிறந்த குழந்தைக்கும் வசதியா படைத்த வீட்டுல பிறந்த குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் பலன் சொல்ல முடியும். நாடி ஜோதிடத்துல நம்மளுடைய முற்பிறவி, நம்ம இந்த பிறவியிலுடைய நம்மளுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், அடுத்து நமக்கு பிறவி இருக்கா இல்லையா, இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கை எத்தனாவது ஜென்மம், அடுத்து நமக்கு இன்னும் எத்தனை ஜென்மங்கள் இருக்கு, இல்லை இது மோட்ச பிறவியா, இப்படிங்கிற எல்லா விஷயமும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்மூடித்தனமாக இதை வந்து சில பேர் நம்புறதுக்கு காரணம் என்னன்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி ஜோதிடர் பிரசாத் நாகராஜன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். பொதுவாக அந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு. இந்த நாடி ஜோதிடம் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு ஐந்து தலைமுறைக்கு மேலாக வந்து இது நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது சாமானிய மக்களுக்கு. அது இல்லாமல் அந்த நாடி ஜோதிடம் வந்து நம்ம முன்னாடி காலங்களில் அக்பர் வாழ்ந்த காலங்களில் அக்பருக்கு வாசிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி புத்தர் வாழ்ந்த காலங்களில் புத்தருக்கு வாசிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால் வந்து இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து நம்பிக்கையோடு நம்ம அதை அணுகும் பொழுது நூறு சதவீதம் முழுமையான பலன் அது உண்மையாக நடக்கும்.
உண்மையா இருக்கும். இது அக்பர்னு அப்படின்னு சொன்னீங்களா சார், இது எப்ப தோன்றுச்சு, இதோட வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாங்க, சொல்லலாங்க. பொதுவாக அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து அகஸ்தியர் காலத்தில் எழுதினது. பொதுவாக நம்ம அகஸ்தியர் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ராமர் வாழ்ந்த காலங்களில் நம்ம ராமாயணத்தில் அகத்தியரை பற்றி அகஸ்தியரை பற்றி பேசியிருக்காங்க, மகாபாரதத்தில் அகஸ்தியரை பற்றி பேசியிருக்காங்க. அதனால வந்து நம்ம ஒரு குறிப்பிட்டு இந்த காலத்தில் தான் அதை எழுதுனது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து இது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு நூற்றாண்டில் வாழ்ந்த சரபோஜி மகா மகாராஜாவுடைய காலங்களில் இந்த ஓலைகள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்ட ஓலைகள் அப்படின்னு தாங்க இது நம்பப்படுதுங்க.
புதுப்பிக்கப்பட்ட ஓலைகள்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இந்த ஓலைகள் அப்படின்னு சொல்றீங்கல்ல சார், இது யார் எழுதுனா சார்?
இது அகஸ்தியர் எழுதுனதுங்க. அகஸ்தியர்னு சொன்னால் நேரடியாக அகஸ்தியர் எழுதுனது இல்லை.
அகஸ்தியர் தான். ஆ அதுதான்.
சிவன் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு உபதேசிச்சு பார்வதி தேவி மூலியமா பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணப்பட்டு, பிரம்மாவின் மூலியமா சித்தர்களுக்கு இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது அகஸ்தியர் கடந்து ஒரு பதினெட்டு சித்தர்கள் எழுதியிருக்காங்க.
ம்
பிரம்மாவின் மூலியமா சித்தர்களுக்கு உபதேசம் பண்ணப்பட்டது.
ஓ, டைரக்டா இல்லாம இந்த மாதிரி.
ஆமா, ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, இப்போ பொதுவா நாடி ஜோதிடத்துல முன்ஜென்மமா இருக்கட்டும், இல்ல இப்ப வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையா இருக்கட்டும், சோ இதை பத்தி எப்படி சார் துல்லியமா கணிக்க முடியும்?
அதாவது இப்போ நம்ம நாடி ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து நம்ம இந்த முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னே அதுக்குன்னு தனியாக ஒரு காண்டங்கள் இருக்குங்க.
ம்
அதாவது வந்து நம்ம முன் ஜென்மத்து பாவ பரிகார காண்டம். நம்ம முன் முற்பிறவியில் நம்ம எங்கே பிறந்தோம், என்னென்ன மாதிரியான பாவங்கள் பண்ணணும், அதே சமயத்தில் என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணணும், நம்ம இந்த பிறவி நம்ம எடுத்து அந்த முற்பிறவியில் பண்ண அந்த பாவத்தினால என்னென்ன மாதிரியான துன்பங்களை நம்ம இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்ம இது வரைக்கும் ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலங்களில் நம்ம வந்து கஷ்டத்தை மட்டுமே நம்ம அனுபவிக்கிறது இல்லை, நல்லதையும் அனுபவிக்கிறோம், கஷ்டத்தையும் அனுபவிக்கிறோம்.
நல்லதையும் அனுபவிக்கணும்.
அப்போ அந்த நம்ம நல்லதை அனுபவிக்கிற ஒரு காலங்களில் அதுக்கு நம்ம முற்பிறவியில் செய்த கர்மா என்ன, நல்ல விஷயங்கள், அதாவது அந்த முற்பிறவியில பண்ண நல்ல விஷயங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன, தான தர்ம புண்ணியங்கள் என்ன, அதே மாதிரி இப்போ நம்ம கஷ்டப்படக்கூடியதுக்கு என்ன காரணம், அதுக்கு நம்ம முற்பிறவி முற்பிறவியில நம்ம என்ன மாதிரியான தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அதில் தெரிஞ்சுக்கலாம்.
அந்த நல்ல புண்ணியங்கள். ம் ஓஹோ, இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா தவறு புண்ணியம் இந்த மாதிரி ரெண்டு விஷயமும் நமக்கு இம்பாக்ட் ஆகும் இல்லையா? இதுல சில சமயம் பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்களோட கர்மா கூட நமக்கு ஃபாலோ ஆகும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் கூட நாடி ஜோதிடத்துல சொல்ல முடியுமா சார்?
நம்மளுடைய வந்து நம்மளுடைய பித்திருக்கள் வழியில நமக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா?
ம்
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இப்போ கல்யாணம் ஆயிருக்கும், அவர் சொல்லுவார், எங்கள் அப்பாவுக்குமே வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கே ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு.
குழந்தை பிறந்துச்சு.
இப்போ அதே மாதிரி இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எனக்கும் அதே மாதிரி அந்த தொந்தரவுகள் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சில இதில் ஆண் வாரிசே இருக்காது, சில குடும்பத்தில் பெண் வாரிசுகள் இருக்காது. இதெல்லாம் வந்து இந்த பித்திருக்களுடைய சாபம் சார்ந்தது. அந்த என்னென்ன அந்த பித்திருக்களுடைய சாபங்கள் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் அப்படிங்கிறது இதுல ரொம்ப துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் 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 பொதுவா இப்போ ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலே நீங்க எந்த வருஷத்துல பிறந்தீங்க, என்ன டைம்ல பிறந்தீங்க, இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இத்தியாதி இத்தியாதி கேட்பாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமா,
ஆனா நாடி ஜோதிடத்துல வந்து இதெல்லாம் தேவைப்படாது. நம்ம வந்து இப்ப கேட்டோம்னா நீங்க அந்த ஓலையை எடுத்து சொல்வீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது எப்படி சார் சொல்ல முடியுது பிறந்த தேதி இல்லாம?
அதாவது வந்து நம்ம நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டோம்னா, நம்ம நம்மளுடைய கைவிரல் தம்ப் இம்ப்ரெஷன், அதாவது நம்ம கைரேகையை வச்சு சொல்றதுங்க.
கைரேகை.
பெண்களுக்கு இடது கை கட்டவிரல் ரேகை, ஆண்களுக்கு வலது கை கட்டவிரல் ரேகை. பொதுவாகவே இந்த ரேகைகள் வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அது எல்லாமே ஒரே மாதிரியாக தான் தெரியும் அந்த ரேகைகள்.
ம்
ஆனால் அதில் வந்து சில புள்ளிகள், அந்த வடிவங்கள் மாறும்.
ம்
அந்த ரேகையை வந்து நூற்றி எட்டு பெயர்களாக பிரிச்சிருக்கிறாங்க அந்த ரேகையை. அந்த ரேகையின் மூலியமா நம்ம சுவடிகள் தேடி இந்த பலன் சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ எல்லா ஜோதிட வழியிலையும் பாத்தீங்கன்னா Pariharam அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அதுக்கான தீர்வுன்னு சொல்லிட்டு பரிகாரத்தை சொல்லுவாங்க.
ஆமாம்,
சோ நாடி ஜோதிடத்துல Pariharam அப்படின்னு ஏதாவது இருக்கா? அது எந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதா இருக்கும் சார்?
அதாவது நம்ம நாடி ஜோதிடத்தில் நம்ம பிறப்பு முதல் நம்மளுடைய இறப்பு வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க.
இறப்பு வரை. ம் ம்
நம்மளுடைய திருமண காலங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கல்வி சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, நம்ம எல்லாத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இடையில நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம், அது தொழில் ரீதியிலையோ இல்லை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வகையிலையோ, நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அந்த கஷ்டத்திலேருந்து நமக்கு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து சில வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. பரிகாரங்கள் வாயிலாக நம்ம அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது அதை முழு நம்பிக்கையோட நம்ம இதை நம்பி நம்ம செய்யும் பொழுது அது வந்து நூறு சதவீதம் முழுமையாக அந்த பலன்கள் வந்து நடக்கும்.
ஓ, இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப நாடி ஜோதிடம் நம்ம பாக்குறோம்னு வைங்களேன். இப்ப நீங்க இந்த பரிகாரத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ இன்னார் இப்போ ஒருத்தவங்க வந்து பாக்குறாங்கன்னா இன்னாருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது நீங்க சொல்றீங்க, அதுக்கான சொல்யூஷனும் ஏதாவது சேர்த்து சொல்ல முடியுமா சார் அவாய்ட் பண்றதுக்கு?
ம் ஆமாம் மேடம். இப்போ நம்ம இப்போ நமக்கு ஒரு இப்போ பார்க்குறோம், அடுத்த சில காலங்களில் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய தொந்தரவு, ஒரு வாகன வழியில் ஒரு விபத்தோ இல்லை ஆரோக்கியம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே நமக்கு சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
அதில் நம்மலேருந்து அதை எப்படி தவிர்த்துக்கிறது, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இதை முன்கூட்டியே நமக்கு வந்து எந்தெந்த வயது நமக்கு ஏற்புடையது, எந்தெந்த காலங்கள் வந்து நமக்கு கஷ்டத்தை தரக்கூடியது, அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்தில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு இதில் சொல்லிடுறாங்க.
பண்ணிக்கலாம். இப்போ நாடி ஜோதிடமும் சரி, மற்ற வகையான ஜோதிடமும் சரி, இப்போ வந்து பார்க்கும் முறைன்னு வந்து ஒரே மாதிரி இருக்குமா, இல்ல எந்தெந்த விஷயத்துல வந்து வேறுபடும் சார்?
பொதுவாகவே வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஜோதிடத்துக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு.
ஓ, நிறைய வேறுபடும்.
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது இன்னைய காலகட்டத்தில் அந்த கிரக நிலைகளோட அமைப்பு, இன்னைய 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 சூழ்நிலையில கிரகங்கள் எப்படி இருக்கு, அதாவது வந்து இது பொதுவாக ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க அப்படிங்கிற பலன் கிடையாது ஜோதிடத்தில். அந்த கிரக அமைப்புக்கு தான் பலன். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு குழந்தைங்கிறது வசதியான இடத்துலையும் பிறக்கிறாங்க, ஒரே நேரத்தில் கஷ்டப்படக்கூடிய வீட்லையும் பிறக்கிறாங்க. இப்போ நம்ம ஜாதக முறையில் நம்ம அந்த பலன் சொன்னோம்னா அது ஒரே மாதிரியாக தான் இருக்கும். புரியுதுங்களாமா? ஒரே மாதிரி தான் அந்த பலன் இருக்கும்.
புரியுதுங்க சார்.
கஷ்டப்படக்கூடிய வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் வசதியாக படைத்த வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் பலன் சொல்ல முடியும் ஜோ ஜோதிடத்தில்.
ஆமா.
ஆனால் இப்போ அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது முன்னாடியே எழுதி வைக்கப்பட்டது. ஒருத்தர் பிறந்தாருன்னா அவருடைய நம்ம வந்து நாடி ஜோதிடம் நம்ம பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது எப்போ நம்ம பார்க்கணும், இது எல்லா நேரத்துலையும் நம்ம போய் சாதாரணமாக நம்ம ஜோதிடம் பார்க்குற மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குற விஷயம் இல்லை, நினைச்சாலும் பார்க்க முடியாதுங்க.
ஓ, நினைச்சாலாம் அப்படிலாம் பார்க்க முடியாது.
ஏன்னா அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது, இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறதே வந்து நம்ம நாடி போய் நம்மளுடைய தகவலை தெரிஞ்சுக்கிறது.
ஆ,
சில ஆமாம், நம்மளா போய் நம்ம நாடி போய் தெரிஞ்சுக்கிறது.
ஆத்மார்த்தமா.
சில பேர் நாடி ஜோதிடத்துக்கு சில பேருக்கு அர்த்தங்கள் புரியாது.
சில பேர் இப்படி புடிச்சு பாக்குறத நினைச்சுப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க. இப்போ நாடி ஜோதிடம்னா ஏதோ நம்ம நாடியை பிடிச்சி பார்த்து சொல்றது அப்படின்னு. நாடி ஜோதிடம்ங்கிறது நம்ம நாடி போய் இந்த ஜோதிட முறையை நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுவுமே வந்து நம்ம எந்த வயதில் பார்க்கணும், நம்ம இருபது வயதில் பார்க்கணுமா, இல்லை நாற்பது வயசில் பார்க்கணுமா, ஐம்பது வயதில் பார்க்கணுமா, நம்ம பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளோடு நம்ம போய் இதை பார்க்கணும் ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயங்க. இந்த சுவடிகள் அப்படிங்கிறதே வந்து இப்போ நம்ம ஒரு எல்லா இன்னைக்கு ஒரு பத்து பேர் வராங்க, இந்த பத்து பேருக்கும் அந்த சுவடிகள் கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அது யாருக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம் அந்த அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த சுவடிகள் கிடைக்கும்.
ஓ, குடிப்பினை இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ எங்கள் அனுபவத்திலே பார்த்துருக்கோம். ஒரு முறை ரெண்டு பேர் ஜோதிடம் பார்க்க வந்திருக்காங்க.
ஓஹோ.
ஒருத்தர் வந்து அவர் அவர் தான் பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. இப்போ அவர் ரேகையை கொடுத்துட்டாரு, அவருக்கு ஓலை தேடுற கிடைக்கல. சும்மா கூட வந்தவர் சரி நானும் வந்திருக்கேன், சரி எனக்கு நாளும் பார்ப்போம் அப்படின்னு அவர் ரேகையை கொடுக்குறாரு. அவருக்கு இந்த சுவடிகள் கிடைச்சிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக அவர் வந்து ஜோதிடம் பார்க்க வரல, அவர் நண்பரோட கூட வந்தவர்.
ம் கூட வந்திருக்காரு.
பார்க்கணும்னு வந்தவருக்கு அன்னைக்கு கிடைக்கல, அவர் கூட வந்தவருக்கு இந்த சுவடிகள் கிடைச்சி பலன் சொல்லியிருக்கோம்.
இதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஓலைச்சுவடி கிடைக்கல அப்படின்னா அவங்க பாவம் பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்ல அவங்களுக்கான நேரம் வந்து இன்னும் வரலன்னு எடுத்துக்கிறதா?
அவங்களுக்கான நேரங்கள் வரலை. அந்த இந்த நாடி ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சரியான நேரங்கள் அவங்களுக்கு இன்னும் வரலன்னு தான் நம்ம எடுத்துக்கணுங்க.
சார், இப்ப நான் வந்து உங்ககிட்ட நாடி ஜோதிடம் பார்க்க வரேன் சார், எனக்கான ஓலைச்சுவடியை நீங்க எடுத்து சொல்றீங்க, என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத தெளிவா சொல்லிடுறீங்கன்னு வைங்களேன். நானும் பார்த்துட்டு போயிட்டு திடீர்னு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு புதுசா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா நான் அப்ப திருப்பி வந்து உங்களை அணுகணுமா?
தேவையில்லைம்மா. ஏன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் பலன்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய எந்தெந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்கிறது எப்படி, நம்ம அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கு நாங்கள் முதல்லயே நாங்கள் கொடுத்துட்றோம். இப்போ நம்ம அதை முறை பிரகாரம் அந்த காலகட்டங்களில் நம்ம கவனமாக இருந்துக்கிறதுனாலையும் நம்ம வந்து அந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் பொதுவாக போகிற ஒரு தொழிலில் ஒரு பிரச்சனை இந்த வயசில் வரப்போகுது அப்படின்னு நமக்கு சொல்லிடுறாங்க. ஒருத்தர் முப்பது வயசில் பார்க்குறாரு, அடுத்து வர ரெண்டு வருடத்தில் இந்த தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது, அதனால பெரிய முதலீடுகள் வந்து இந்த காலகட்டங்கள் அவசியம் இல்லது, இதை தவிர்த்துக்கிறது நல்லது இப்படிங்கிற உங்களுக்கு தகவல்கள்லாம் அதிலே சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த காலகட்டங்களில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நமக்கு பலன் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம முழுமையாக வெளியில் வந்துடலாம்.
ஓகே. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப ஜோதிடத்துல வந்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமாங்க,
இப்ப நாடி ஜோதிடத்துல வந்து நீங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க நான் வந்து வரன் பார்க்க போறேன் அப்படின்னா எந்த திசையில இருந்து வருவாங்கன்றதை முதற்கொண்டு சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாங்க. இப்போ நம்ம இப்போ அதுக்குன்னே தனியாக இங்கே ஒரு காண்டம் இருக்குங்க. ஏழாவது காண்டம் திருமணத்தை பற்றி சொல்கிறது. நமக்கு வரக்கூடிய பெண் வந்து எந்த திசையிலேருந்து வருவாங்க, வரக்கூடியவங்களுக்கு கூட பிறந்தவங்க இருப்பாங்களா, வரக்கூடிய அந்த பெண் வந்து குடும்பத்தில் எந்த குழந்தையா இருப்பாங்க, அவங்க வரக்கூடிய திசை, நம்ம நம்ம இருக்கக்கூடிய அந்த தூரங்கள் எவ்வளோ தூரம் இருக்கும்.
திசை,
ஒருத்தர் பார்க்குறாருன்னா அந்த பெண் வரக்கூடிய தூரம் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. இன்னும் சில க்ளூஸ் வந்து இன்னும் அருகாமையில் அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு அருகாமையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அவங்க இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இருப்பிடம் எப்படி இருக்கும், அருகாமையில் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு விசேஷமான கோயில் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் அதில் வருதுங்க.
அந்த இருப்பிடம்.
ஒரு பெரிய தொழிற்சாலை இருக்குது. அதே மாதிரி அந்த பெ பெண் இருக்காங்க, அந்த ஊர் பேரே வந்து ஒரு பிரபலமான பேராக இருக்கும். அந்த ஊர் பேரே வந்து சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி முக்கியமான பேராக இருக்கும். அதே மாதிரி அந்த பெண்ணினுடைய பேர் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பெயராக இருக்கும், அது வந்து நிறைய ஒரு அழகை குறிக்கக்கூடிய ஒரு பேர், கடவுள் சம்மந்தப்பட்ட பேர், அந்த பெண்ணினுடைய பேருடைய ஆரம்ப எழுத்துக்கள் எப்படி இருக்கும், அது எந்த மாதிரியான எழுத்துல முடியும், அவங்களுக்கு அவங்களுக்கு எத்தனை வயது வித்தியாசங்கள் இருக்கும், இது வந்து நமக்கு காதல் திருமணமாக நடக்குமா, இல்லை இது வந்து நமக்கு குடும்பத்தோட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்குமா, கரெக்டாக அது எந்த எந்த காலகட்டங்களில் நமக்கு அந்த திருமணம் நடக்கும், எந்த மா எந்த குறிப்பாக வந்து இந்த மாதத்துக்குள்ள அப்படிங்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும்.
பெரியவங்களால நிச்சயம். இப்போ ரெண்டு பேரும் வந்து பொருத்தம் உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு வராங்கன்னு வைங்களேன், பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும், நாடி ஜோதிடத்துல எப்படி பொருத்தம் பார்க்க முடியுமா?
இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன், நமக்கு வந்து பொருத்தம் தனியாக பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
இப்போ நமக்கு வரக்கூடிய வரனுடைய விவரம் தான் நம்ம கொடுத்துட்றோமே, நம்ம அதை வச்சு நம்ம அந்த திசையில் இப்போ இந்த ஒரு வடகிழக்கு திசையிலேருந்து பெண் வருவாங்க, அந்த பெண் வந்து உங்களுக்கு தூரத்து சொந்தமாக இருப்பாங்க, இப்படிங்கிற எல்லா விஷயமும் தான் நம்ம இதில் சொல்லிடுறோம்.
ஆஹா
இதுக்கு பொருத்தங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இதில் சொல்லியிருக்கிற வழிமுறையில தான் அந்த பெண் வருவாங்க. நம்ம அதை நோக்கி நம்ம அதை நம்ம தேடணும்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ஆமாங்க
அவங்க அதை மாதிரி பார்ப்பாங்க. சிறப்பு சார். இப்போ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நிறைய பேர் வந்து பிளைண்டா ஃபாலோ பண்றாங்க நாடி ஜோதிடத்தை.
ஆமாம்.
எதனால மக்கள் வந்து பிளைண்டா ஃபாலோ பண்றாங்க? அப்படி ஃபாலோ பண்றதுக்கான ஒரு அல்டிமேட் ரீசன் ஏதாவது இருக்கா?
அதாவது வந்து இதை கண்மூடித்தனமாக இதை வந்து சில பேர் நம்புறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க பார்க்க வரும் பொழுது அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்காங்க, அந்த பிரச்சனைகள் வந்து எப்போ சரியாகும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிடுறோம், சொல்லப்பட்டிருக்கு சித்தர்களால்.
ஆ
இப்போ அதை ஒரு முறை வந்து ஒருத்தவங்க பார்த்து இதோட அனுபவத்தை அவங்க உணரும் பொழுது இதை வந்து கண்மூடித்தனமாக நமக்கு என்ன சொல்லிடுறோம் இல்லைங்களா, எந்தெந்த வயசுல எது நடக்கும் அப்படிங்கிறது. அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய பலன் அவங்களுக்கு அந்த முழுமையாக நம்புற நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அது நடக்கிறதுனால வந்து இதை முழுமையாக நம்புறாங்க.
ம். பொதுவா தோஷம் அப்படின்றது நாடி ஜோதிடத்துல இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா ஒரு தனி மனிதனுக்கு என்ன மாதிரியான தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியும்?
அதாவது இதில் வந்து பொதுவாக வந்து இப்போ நம்ம சாதாரண ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய மாதிரி இது வந்து நமக்கு செவ்வாய் தோஷங்கள் இருக்குது, அதில் நாக தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இல்லைங்க.
பித்ரு தோஷம். ம்
நமக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க, நம்ம பிறந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கு நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய முற்பிறவியை சார்ந்து தான் இந்த பிறவியிலோட நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறதும் அந்த முற்பிறவியை சார்ந்ததாக இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், நல்ல விஷயங்கள், அப்போ அந்த கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கும் பொழுது அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும், எந்தெந்த கோயில்களுக்கு போகணும், என்னென்ன மாதிரியான தான தர்மங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ நீங்க துல்லியமா சொல்றீங்கல்ல சார் நிறைய விஷயங்கள். இப்போ பொதுவா வந்து கால அவகாசம் கொடுப்பாங்க மற்ற ஜோதிடத்துல, இது வந்து ஒரு ஆறு மாசத்துல சரியாகும், ஒன் இயர்ல சரியாகும்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி நாடி ஜோதிடத்துல ஏதாவது குறிப்பிட்ட கால அவகாசம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை இல்லை அப்படி குறிப்பிட்ட கால அவகாசம்னு கிடையாது. ஆனால் நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்களில் இந்தந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரியான இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு பிற்காலத்தில் அந்த காலகட்டங்களில் வரும் பொழுது அந்த நேரங்களில் நம்ம இந்த மாதிரியான தான தர்ம புண்ணியங்கள் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
இந்த ஆலயங்களுக்கு போய் நம்ம வழிமுறைகள் செஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதும் சொல்லியிருக்காங்க அதில்.
சார், இப்ப பொதுவா வந்து இப்ப நாடி ஜோதிடத்துல வந்து மக்களுக்கு வரப்போற தடைகளை கூட முன்கூட்டியே சொல்ல முடியுமா சார்?
ஆமாங்க. இப்போ நம்ம ஒருத்தவங்க பார்க்க வரும் பொழுது பொதுவாக நம்ம ஜோதிடர் அணுகும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் நம்ம அணுகுறோங்க. இப்போ நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் பார்க்க வராரு, பார்க்க வரும் பொழுதே அவர் ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வராரு. ஒன்று அவருடைய கல்யாண பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை திருமணமாகி அது குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப நாளாக வந்து நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், வீடு கட்ட முடியல, இல்லை கட்டின வீடு ஏதோ பாதியிலே நமக்கு வந்து ட்ராப் ஆகி நிற்கிது, இப்படி ஏதாவது ஒரு கேள்விகளோட தான் வராங்க. அவங்க வரும் பொழுதே வந்து நம்ம அந்த சுவடி கிடைக்கும் பொழுதே அந்த பிரச்சனையும் சேர்ந்து அதில் வந்துடும். இப்போ நீங்கள் இப்போ முப்பது வயசில் நீங்கள் ஜோதிடம் பார்க்குறீங்க, இப்போ நீங்கள் இதை வந்து எதை எதற்காக நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க? இப்போ உங்களுடைய உதாரணத்துக்கு உங்களுடைய திருமண தடை, இந்த திருமண தடையை தெரிஞ்சுக்கிற திருமண தடையை தடை ஏன் ஏற்படுது, எப்போ எனக்கு அந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த நாடி ஜோதிடம் பார்க்குறீங்க அப்படிங்கிறது அதுலேயே வந்துடும். அதாவது நம்மளுடைய பிரச்சனைகள் நம்ம எதை எதற்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சுவடி மூலியமாக நம்ம சொல்லிடுறோம்.
ஓகே, இப்ப தோஷமெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா யோகக்கார ஜாதகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து பாக்குறப்போ நாடி நீங்க வந்து ரொம்ப யோகமானவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியுமா?
அதாவது வந்து இப்போ நம்ம அதில் பலன்களில் அந்த யோகங்கள் உங்களுக்கு இருந்தால் நம்ம அதை சொல்ல முடியுங்க. நம்ம சொல்லக்கூடிய பலனில் ஒரு சாதாரணமாக வரக்கூடிய ஒரு நபர் அடுத்து ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள், அது வந்து தொழில் சார்ந்தோ இல்லை அரசியல் சார்ந்தோ வேற கலை சார்ந்த துறையில் இருந்தால் நம்ம அதை முன்கூட்டி நம்ம சொல்ல முடியும்.
ஓ, இப்ப மறுஜென்மத்தை பத்தி சொல்ல முடியுமா சார்?
ஆமாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நாடி ஜோதிடத்தில் நம்மளுடைய முற்பிறவி, நம்ம இந்த பிறவியினுடைய நம்மளுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், அடுத்து நமக்கு பிறவி இருக்கா இல்லையா. இப்போ நமக்கு பொதுவாக ஏழு ஜென்மங்கள் மனித ஜென்மம்னு சொல்கிறாங்க. இப்போ அது வந்து இப்போ நம்ம இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை எத்தனாவது ஜென்மம், அடுத்து நமக்கு இன்னும் எத்தனை ஜென்மங்கள் இருக்குது, இல்லை இது மோட்ச பிறவியா, இப்படிங்கிற எல்லா விஷயமும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ ஒரு மனுஷனுக்கு ஓலைச்சூடியே கிடைக்கல சார், அவர் ஒரு நாலு அஞ்சு தடவை வந்துட்டாருன்னு வைங்களேன், அப்ப அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
அதாவது அதான் அவருக்கு வந்து இப்போ அந்த சுவடிகள் பார்க்கறதுக்கான இப்போ அந்த நேரங்கள் அமையலை, ஒருவேளை அவருக்கு எதிர்காலத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இப்ப சில பேர் வராங்க, அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு தப்பான ஓலைச்சுவடியே வருது அப்படின்னா அது எதை அறிகுறி சொல்லுதுன்னு அர்த்தம்?
இல்லை தவறான ஓலைச்சுவடின்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய அவரு அவருடைய ஓலைகள் கிடைக்கல, தவறான ஓலைச்சுவடிகள் அப்படி அப்படி மாறி வராதுங்க, மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ம், வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஒருத்தர் அதாவது அதான் ஒருத்தர் வந்து இப்போ இப்போ இந்த உங்களுடைய ஓ உங்களுடைய ஓலையை இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நாடி ஜோதிடம் பார்க்க வரீங்க, இந்த ஓலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதே வந்து நான் கிடையாது.
ம்,
நான் வந்து இதில் ஓலையில் உள்ள படித்து நான் உங்கள்கிட்ட உங்களுடைய பெயராக இருக்கட்டும், இல்லையுடைய உங்கள் அப்பா அம்மா பேராக இருக்கட்டும், உங்களுடைய பிறந்த குறிப்பாக இருக்கட்டும், உங்களுடைய கூட பிறந்த உங்களுடைய விவரம், உங்களுடைய குழந்தைகள், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில், வேலை, இது எல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் தான் அதை வந்து உறுதிப்படுத்திக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது என்னுடைய விவரமாக இருக்குது, இது எனக்கு எனக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்லி இந்த ஓலையை யார் பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க எங்களோட உதவியோட.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்க பேர் வரும், யார் பார்க்க வராங்களோ அவங்க பேர், அவங்க அப்பா அம்மா பேர்லாம் வரும்ன்றீங்களே.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ விஜயகுமார் அப்படின்னு ஒரு பேர் எடுத்துப்போமே, அவங்க வந்து உங்ககிட்ட பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா விஜயகுமார்னு ஆணித்தனமா அந்த பேரோட வருமா, இல்ல விஜயன், இல்ல வெறும் குமார், விஜய் அப்படின்னு மாதிரி வருமா?
ம் ம் இல்லை, இப்போ நம்ம விஜயகுமார்னு சொல்லும்போது அது வந்து விஜயம் அப்படின்றது வருகையை குறிக்கக்கூடிய சொல். அதில் வரும்பொழுது வருகை சொல் குமார் அப்படிங்கிறது அவருடைய பேராக இருக்கும்.
எப்படி எப்படி?
வருகை, அதாவது வந்து இப்போ விஜயம் விஜய்னு சொன்னோம்னா அது வருகைன்னு சொல்றது.
ஆ ம்
விஜயம்னா விஜயம் ஆகிறதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதை நம்ம இந்த பாடல்ல பார்க்கும் பொழுது வருகை, வருகையை குறிக்கக்கூடிய சொல்லா இருக்கும் அவருடைய பேரு.
ஓகே,
ஆமா. இப்போ அதே மாதிரி இப்போ லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட பேருனா அது வந்து திரு திருவதுவின் சொல். திரு அப்படின்னு சொன்னோம்னா லக்ஷ்மி சார்ந்த பேரு. சூக்ஷமான சூக்ஷமமான முறையிலையும் இந்த பெயர்கள் வருங்க.
சூட்சமமா வரும்.
ஆமா,
ஓகே, இது வந்து இந்த மாதிரியான காமன் தமிழ் நேம்ல. இப்போ இன்கேஸ் வந்துட்டு வேற மதத்தை சார்ந்தவங்க உங்ககிட்ட பார்க்க வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு எப்படி பேர் வரும்?
ஆமாங்க. இப்போ அவங்களுடைய பேர் என்னங்கிறத நம்ம அதுலயே வந்துருங்க. இப்போ அதுலேயே சூக்ஷமமான அந்த கடவுள் சார்ந்து, இப்போ கடவுள் சார்ந்து இருக்கும், அது எந்த மாதிரியான கடவுளா இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் வந்துடும்.
ஆ ம் ம் அந்த மாதிரி. இப்ப அப்பா பேர்லாம் துல்லியமா சொல்லுவாங்களா சார்?
ஆமாங்க. அதாவது பார்க்கக்கூடியவங்க பேரு, அவங்களுடைய அப்பா அம்மா பேரு, கல்யாணம் ஆயிருக்கும் பட்சத்துல மனைவியினுடைய பேரு, கணவருடைய பேரு, நம்ம கூட பிறந்தவங்க எத்தனை பேர், நமக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, நம்மளுடைய ஜாதகம்.
இல்ல கணவரோட பேரு? ம்
இப்போ நம்ம ஜாதகம் வந்து இதுலயே நமக்கு வந்துருங்க. சுவடியிலேயே உங்களுடைய பிறந்த வருடம், மாதம், தேதி, அதற்கான ஜாதகம். நம்ம இப்போ நம்ம இப்போ ச இப்போ பார்க்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நம்ம என்னென்ன மாதிரியான பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயமும் இதில் வந்துடும்.
இதுக்கு ஏதாவது ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கா சார்? பார்க்க வரவங்க இப்படி இப்படி வரணும்னு ஏதாவது பர்டிகுலர் ஏதாவது இது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க.
ம்
ஏன்னா வந்து இப்போ இந்த நாடு இந்த சூடிகள் கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம். இப்போ இதுக்கு பர்டிகுலராக நம்ம வந்து இது திங்கக்கிழமை போகணும், புதன்கிழமை போகணும் அப்படின்னு சொல்லி நல்ல நாட்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு இந்த சிந்தனைகள் நமக்கு வந்துருச்சுனாலே நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே நமக்கு நல்ல நேரங்கள் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க.
ம் இப்போ நீங்க சொல்றீங்களே அந்த சிந்தனை வந்தாலே நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பார்க்கணும்னு தோணும், ஆனா அதுக்கு உண்டான யாரை மீட் பண்றதுன்னு தெரியாது, அதுக்கு உண்டான தோதான டைம், ஆனா அந்த மனசுக்குள்ள அந்த எண்ணம் உதயமாயிட்டே இருக்கும்.
ஆமாங்க,
அதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் சைனா சார்?
ஆமாங்க. இப்போ நமக்கு நிறைய சொல்லுவாங்க, நான் ஒரு ஆறு மாசமா நினச்சிக்கிட்டே இருக்கேன் நாடி ஜோதிடம் பார்க்கணுன்னு, எனக்கு வந்து ஒரு சரியான யா சரியான நபர்கள் யாருன்னு தெரியலை, இல்லை வேற ஏதோ ஒரு வேலையில் நான் வந்து இதை மறந்துடுறேன்னு சொல்லிட்டு.
நினைச்சிட்டு இருக்கேன்
இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னைய தினத்துல நம்ம இதை பார்க்கணுங்கிற அமைப்பு இருந்தால் அது யாரோ ஒருத்தர் மூலியமா நமக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சிருங்க.
விதி.
இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னேன், யதார்த்தமாக சும்மா கூட வந்தவருக்கு சூடிகள் கிடைச்சிருக்கு. அப்போ அன்னைக்கு தான் அவர் பார்க்கணுங்கிற அமைப்பு இருந்திருக்கு.
ம்
அவரே அதை விரு எதிர்பார்க்கல, அதை அதை எதிர்பார்த்து வரல அவர். ஆனால் அன்னைக்கு தான் அதை அவர் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கு.
மூணு வயது குழந்தைக்கெல்லாம் பார்க்க முடியாதுல்ல?
இல்லைங்க, இப்போ பொதுவாக ஒரு பதினைந்து வயதுக்கு பிறகு தான் நம்ம அப்போ தான் அந்த ரேகைகள்ங்கிறது ஒரு பூர்த்தியாகும், முழுமையாகும். அப்போ பதினஞ்சு வயதுக்கு பிறகு தான் நம்ம இதை முழு பலன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நம்ம இதுக்கு இடையில நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு ஐந்து வயதில் ஆறு வயதில் நம்ம பார்க்கணும்னு விருப்பப்பட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் தான் அந்த பலன்கள் இருக்கும். இப்போ ஒருத்தர் ஏழு வயசில் பார்க்குறாருன்னா அடுத்து ஒரு அவருடைய பதினைந்து வயது வரைக்கும் தான் பலன்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும்.
ம்.
அதன் பிறகு நம்ம மறுபடியும் அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதுதான் கரெக்டா உங்களால துல்லியமா ஃபியூச்சர் சொல்லும்.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம்
இப்போ ரேகை சார்ந்த விஷயம் இல்லை சார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எழுபது வயசு ஒரு மூதாட்டியே எடுக்கிறோம்னு வைங்களேன். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கைரேகை வந்து சரியா இருக்காது. அது வயது ஆக ஆக அந்த கைரேகை எல்லாம் போயிடும்.
ஆமாங்க.
ஆனா இப்போ அவங்க ஒரு எழுபத்தஞ்சு வயசுல வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களோட கைரேகை எப்படி சார் துல்லியமா இது பண்ண முடியும்?
அந்த ரேகையில் வந்து நமக்கு அதற்கான வடிவங்கள் நமக்கு தெரியும். நம்ம அதை பார்க்கும்பொழுது தெரியுங்க, அது என்ன மாதிரியான ரேகை, அந்த ரேகையினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாங்க. அது
ஸோ ரேகையை வச்சு நம்மளோட தலையெழுத்தி அந்த ஓலைச்சுவடி எடுத்து சொல்லிடும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாங்க, நூறு சதவீதம்.
ரொம்ப சூப்பரா டான் டான்னு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க சார். அதாவது நாடி ஜோதிடம் என்பது என்னன்னே தெரியாத இருக்கக்கூடிய ஒரு பாமரன் மக்கள் கூட உங்களோட பதிவை பார்த்தா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
இப்போ பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்மளோட விஷயத்தை துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தான் வந்து நம்மளோட கைரேகையை கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய நிறுவனம், இப்ப நிறுவனத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அப்ப யார் வந்து அங்க கைரேகையை வைக்கணும் சார்?
அப்போ அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் யாரோ, அந்த நிறுவனத்தை யார் இப்போ வழிநடத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் அவங்களுடைய ரேகையை வச்சு அந்த தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்போ நகரும், அது எந்த அளவுக்கு அது குரோத் எப்படி இருக்கும், என்ன நம்ம இன்னும் அது எத்தனை இன்னும் நம்ம அதை வந்து பெருசுப்படுத்தி செய்யலாமா, இல்லை அந்த நிறுவனத்தோட இன்னும் சில நம்ம நம்ம பார்ட்னர்ஷிப்பில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்த அந்த நிறுவனத்தை யார் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய கைரேகையை வச்சு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். அதுலயும் ஒரு சந்தேகம் சார். சில பேர் பாத்தீங்கன்னா நிறுவனம் வந்து அப்பா பேர்ல இருக்கும்.
ஆமாம்
ஆனா அது டக்குன்னு இப்ப கொஞ்ச நாள் நடத்திட்டு இருக்கிறது அவங்களோட மகனோ இல்ல மருமகளோ யாராவது பண்ணிட்டு இருப்பாங்களே, அப்ப அந்த மாதிரி சமயத்துல யார் வைக்கணும்?
ஆமாம். அப்போ அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனம் யார் பேரில் இருக்கோ அவருடைய ரேகையை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க.
ஓ, ஓ, அவரோட பேர் தான்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இதே தான் அரசியலா இருக்கட்டும், எந்த துறையா இருந்தாலும் அப்படிதான்.
எல் எந்த துறைக்காக இருந்தாலும் இதுதாங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு இருந்தீங்க சார். எங்களுக்கே பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கே வந்து நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தூண்டிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
நன்றி சார்.
நன்றிம்மா.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.